ஊர்வசி, பார்த்தாயா?
சுவாமி
எப்பவுமே இந்த தேவலோகத்துக்கு வராத நாரத மகமுனி வந்துவிட்டார். உன்னுடைய நாட்டத்தை அவர் ரசிக்க வேண்டுமாம். நீ ஆட வேண்டும், பாட வேண்டும், ஆடல் அபிநயத்தோடு பாட வேண்டும், அவர் கண்டு ரசிக்க வேண்டும்.
சுவாமி நிறுத்துங்க சுவாமி.
நாட்டியமாகட்டும்.
யார் இவன்? வந்தால் கலகம், போனால் கலகம். சுவாமி அது மட்டும் கிடையாது, இவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? பிள்ளை தானே கிள்ளை விட்டு தொட்டிலே ஆட்டுபவன்.
பிள்ளை தானே கிள்ளி விட்டு தொட்டிலையாட்டுபவள்,
பிள்ளை தானே கிள்ளி விட்டு தொட்டிலே ஆட்டுபவன். இவன் தொட்டிலே ஆட்டுபவன்.
தொட்டிலையாட்டுபவள், பல வித்தைகள் காட்டுபவள்.
சுவாமி இவன் காலம் வந்தால் கலகம் சுவாமி.
பிள்ளைதானே கிள்ளி விட்டு தொட்டிலையாட்டுபவள்.
ஆட முடியாது. அப்படி சொல்லக்கூடாது. வேறெங்கும் கலகம் உனக்கு கிடைக்கவில்லையா?
வேலைக்கும் கலகம் உனக்கு கிடைக்கவில்லையா?
வேறெங்கும் கலகம் உனக்கு கிடைக்கவில்லையா?
கிடைக்கவில்லையா?
கிடைக்கவில்லையா? அந்த நாத தொல்லையா?
பிள்ளைதானே கிள்ளி விட்டு தொட்டிலையாட்டுபவள்.
சுவாமி பிள்ளையை கிள்ளி விடுவார், தொட்டிலே மாட்டி விடுவார்.
ஊர்வசி,
வந்தால் கலகம், போனால் கலகம், நின்றால் கலகம். இவன் செய்வதெல்லாம் கலகம், அக்கிரமம் அடையாளம் செய்வான் சுவாமி.
அப்படி என்றால்
அப்புறம் அவனுடைய கொடூரம் முன்பு என்னால் நாட்டை மாற முடியாது, முடியாது, முடியாது.
சுவாமி, சரி, என்ன விடுங்கள்.
என்ன ஆயிற்று?
எதுவோ அவளுக்கு நாட்டியம் ஆட தெரியவில்லை, தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்,
சரி, ஏதோ உடல் அயற்சியாக இருக்கும் தற்போது அவளால் ஆட முடியவில்லை, அவ்வளவுதானே.
ஆட முடியவில்லை. அதை விட்டு சுவாமி,
இதற்கு நான் எதுவும் தவறாக நினைக்கவில்லை. அது போனால் போகட்டும். ஆனால் இந்திரா வந்த வேலையை மறந்து விட்டானப்பா.
சுவாமி
உன்னுடைய தேவ இந்திர பதவிக்கு பெரும் ஆபத்து வரப்போகின்றது.
என்ன இந்த தேவலோகத்துக்கு பெரிய ஆபத்து வருகிறதா?
உண்மைதான், உம் ஆபத்து வரப்போகின்றது.
யாரால் சுவாமி, யாரால்?
யாரால் தெரியுமா? அதோ இருக்கின்ற மண்ணுலகம், மண்ணுலகத்திலே பகலவன் கோட்டை ஆளக்கூடியவன் பைரவன் அல்லவா? அந்த பைரவன் இமாச்சலம் செல்கிறான். ஈசனை கோரி தவத்தில் அமர்ந்து வேண்டிய வரமது பெற வேண்டும் என்று. எப்படிப்பட்ட வரம் தெரியுமா? நித்திய தத்துவம் என்ற வரமது பெறப்போகின்றான். அந்த வரத்தை அவன் பெற்று விட்டால் முதல் ஆபத்து உனக்குத்தான் ஐயா.
பெற்றுவிட்டால் சுவாமி, அப்படி என்றால் வரத்தை பெற்றுவிட்டால் இந்த தேவலோகத்திற்கும் எனக்கும் ஆபத்து.
ஆபத்து
அவர் வரம் பெறக்கூடாது, எனக்கு ஆபத்து என்பது வரக்கூடாது.
வராமல் மார்க்கம் இருக்கின்றது.
அதற்கு தகுந்த மார்க்கத்தை நீ தான் உரைக்க வேண்டும்.
எப்படி தெரியுமா?
எப்படி
அவனும் அரக்கன், அவனுடைய தவநிலை கலைக்க வேண்டும். உண்மைதான், அரை புத்தி உடையவன்.
எப்படி
ஆகையால் இதோ சென்றால் அல்லவா, அழகிலே சிறந்தவள், அறிவிலே சிறந்தவள், நாட்டியத்திலே சிறந்தவள் ஊர்வசி.
ஊர்வசி
இந்த ஊர்வசி அவன் தவத்தில் இருக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டும். அப்படி சென்று அவன் தவத்தில் இருக்கின்ற சமயத்தை ஆடி பாடி நாட்டியத்தை ஆடினால் அவன் பாடலோசை செவியிலே கேட்டு கண் விழித்து பார்ப்பான். அப்படி பார்த்து விட்டால் அவனுடைய தவநிலை கலைந்துவிடும். வரம் பெற முடியாது, உனக்கு ஆபத்து கிடையாது.
கலந்துவிடும்.
என்பதில்லையே.
ஆனால் ஒன்று, இவள் அங்கே செல்ல வேண்டும்.
ஆனால்
சென்று தவத்தை கலைக்கின்ற சமயத்திலே அங்கு என்ன நிலைமை ஏற்பட்டாலும் இவள் யார் என்ற உண்மையை யாரிடத்திலும் சொல்லக்கூடாது.
சமயத்தில் ஏற்பட்டாலும்
அப்படி என்ற ஒரு சத்தியத்தை பெற்றுக்கொண்டு பிறகு அனுப்பி வை.
அப்படி ஆகட்டும் சுவாமி. ஊர்வசி பார்த்தாயா, இவகுட்ட நேரத்தில் உலகத்தை சுற்றி வரக்கூடியவர் நாரத மகாமுனிவர்.
சுவாமி. ஆமா சுவாமி.
அவர் முன்னாடி உன்னால் நாட்டியம் ஆட முடியவில்லை என்று உரைத்து விட்டாய்.
ஆமா.
ஆனால் அவரால் என்ன நடந்திருக்க தெரிகிறதா? நம்முடைய தேவலோகத்துக்கு ஆபத்து வந்து விட்டதா?
ஆபத்தா சுவாமி?
ஆமா,
என்ன ஆபத்து? ஏது ஆபத்து சுவாமி?
பகவன் கோட்டை ஆளக்கூடிய பைரவன் இமாசலம் சென்றிருக்கிறார். முக்கன் ஈசனை கோரி கட தவம் இருந்து அரிய பெரிய வரத்தை பெறுவதற்கு. அப்படி அவர் வரத்தை பெற்றுவிட்டால் தேவலோகத்திற்கு தான் ஆபத்து.
ஆபத்தா சுவாமி?
ஆமா,
நான் என்ன செய்ய வேண்டும்? உரைங்கள் சுவாமி.
என்ன செய்ய தெரிகிறதா?
என்ன செய்யணும்?
இப்போது இமாசலம் செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
அவன் செய்கின்ற தவத்தை அழிக்க வேண்டும். அவன் வரம் பெறாத அளவுக்கு தவத்தை அழித்து விட்டால் நமக்கு ஆபத்து என்பதே வராது.
சுவாமி, நீங்க உரைத்த பிரகாரம் இப்போதான் செல்கிற கைலாயம். கைலாயம் சென்று அவன் தவத்தை கலத்தி விட்டு வருகிறேன் சுவாமி.
ஊர்வசி, அது மட்டுமல்ல, இதுதான் முக்கியமான விஷயமே.
சுவாமி, வேற சொல்லுங்க சுவாமி.
அங்க சென்ற இடத்தில் உனக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆபத்து நேர்ந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலை நடந்தாலும் சரி, ஆனால் உன்னை யார் என்று கேட்டால் தேவலோகத்தை நாட்டியம் ஆடக்கூடிய ஊர்வசி என்ற உண்மையை உரைக்கவே கூடாது.
இடத்தில்
அப்படி உண்மையை உரைக்க மாட்டேன் என்று என்னுடைய கரத்தில் ஒரே ஒரு சத்தியத்தை செய்துவிட்டு புறப்படி மாசலம்.
சுவாமி, தவக்கலைக்கும் இடத்தில் எனக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்தால் நான் நாட்டிய மாடத்தில் ஒருவர் ஊர்வசி என்று உரைக்க மாட்டேன் என்று சத்தியம் அளிக்கிறேன் சுவாமி.
ஆஹ்
சுவாமி, நீங்கள் சென்று வாருங்கள் சுவாமி.
ஆகட்டும், ஜாகிரதை.
அப்படியே சுவாமி உரைத்த பிரகாரம் இப்பொழுது கைலாயம் செல்ல வேண்டும். எப்படி தெரியுமா? நான் தூங்கியே ரொம்ப நாளானது, அதனால் எனக்கு ஒரு மோகம் வந்தது. நான் தூங்கியே ரொம்ப நாளானது, அதனால் எனக்கு ஒரு மோகம் வந்தது. பால்வெளியும் இங்கே பூவானது, அதனால்
புதிதாக வந்தது.
குழலிகள் கூட குமரிகளான இந்த மார்க்கம்
ஆ ஓ பூ பூக்கும் வாசம் தை மாசம், ஆ ஊரெங்கும் வீசும் வாசம். கிளிகள் பறந்து ஆட, கிளிகள் பறந்து ஆட, வாசம் வீசும்.
நாராயணம் நாராயணம். அடியே ஒருவாட்டி, இந்த நாரதன் மூ உலகையும் வலம் வரக்கூடியவன் நான். அப்படி இருக்கின்ற சமயத்திலே தேவலோகம் வந்த சமயத்தில் அனைத்து நாட்டிய மாதர்களும் ஓடி வந்து என்னுடைய பாதத்தை விடுந்தார்கள், நாட்டியத்தை நிகழ்த்தினார்கள். ஆனால் நாட்டியத்திலே சிறந்தவள் என்ற ஆணவத்தால் இந்த நாரதன் வந்தாலும் கலகம் போனாலும் கலகம், இந்த கலகக்காரன் முன்பதாக என்னால் நாட்டியம் ஆட முடியாது என்று ஆணவத்தோடு உரைக்கின்றாய் அல்லவா? அடியே உர்வசி, தற்போது எங்கே செல்கின்றாய்? கடும் கொடியவன் அந்த பைரவன், அவனுடைய தவத்தை கலைக்க செல்கின்றாய் அல்லவா? நீ செல்கின்றாய், செல்லும் இடத்தில் உனக்கு என்ன நடக்கின்றது என்பதை பின்தொடர்ந்தே வந்து பார்க்கின்றேன். நமோ நாராயண.
சம்பா மகாதேவா ஈசா ஜெகதீசா நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. மகனே மணிகண்டா, மணிகண்டா மகனே, தற்போது தவத்தில் அமரப் போகின்றேன்.
அப்பா அப்பா, ஏ
சர்வ ஜாக்கிரதையாக நீ காவல் இருக்க வேண்டும்.
அப்படியாகட்டும் அப்பா. தங்களை யாருமே நெருங்காத அளவிற்கு நான் காவலாக இருக்கின்றேன்.
அப்படியே ஆகட்டும்.
நீங்கள் அமருங்கள்.
சம்பா மகாதேவா ஈசா ஜெகதீசா.
என்னுடைய தந்தை தவத்தில் அமர்கின்றார். என்னுடைய தந்தை தவத்திற்கு யாதொரு பங்கமும் விளைவிக்காதவர் சர்வ ஜாக்கிரதையாக காவலாக இருக்கின்றேன். யார் தவத்தை கலைக்கிறார்கள் என்று பார்க்கின்றேன்.
நான் தூங்கியே ரொம்ப நாளானது, அதனால் எனக்கு ஒரு மோகம் வந்தது.
நான் தூங்கி ரொம்ப நாளானது, ராத்திரியில் எனக்கு ஒரு மோகம் வந்தது.
கால்மேனியோ இந்த நூலானது, அதனால் எனக்கு ஒரு தாகம் வந்தது. குழந்தைகள் கூட குமரிகளாட வந்த பருவம் வீசுதோ, பருக பருவம் கூடுதோ.
ஆ
ஆ
ஓ பூ பூக்கும் மாத்தும் வாசம், ஆ ஊருக்கும் வீசும் வாசம், செடிகள் மலர்ந்து ஆட.
ஆமா, சுவாமி உரைத்த பிரகாரம் கைலாயம் வந்து விட்டோம். அந்த அரக்கனின் தவத்தை கலைக்க வேண்டும். அந்த அரக்கன் எங்க இருக்கிறான்?
சம்பா மகாதேவா ஈசா ஜெகதீசா
யோ மாமா, எங்கேயா இருக்கு?
சம்பா மகாதேவா
எங்கேயா இருக்கு? யோ,
ஓம் நம சிவாய.
குரல் மட்டும் தான் கேக்குது, ஆளை காணோம்.
ஈசா ஜெகதீசா
இவராதான் இருப்பாரு. அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ, அவரா இருப்பாரா?
சாம்ப சிவா சாம்ப சிவா
இல்ல இல்ல இல்ல, இவராதான் இருப்பாரு. நெத்தியில பட்ட, கழுத்துல கொட்ட, கையில கமல கட்ட, இவராதான் இருப்பாங்க. ஏங்க அழகான கன்னி பெண் வந்துட்டேங்க.
ஓம் நம சிவாய.
கட்டி அடித்து ஒரே ஒரு முத்தம் கொடுங்க. என்னங்க, ஒரே ஒரு முத்தம் கொடுங்க, கொடுங்க அத்தான், கொடுங்க அத்தான், அத்தான்.
ஓம் நம சிவாய. ஈசா சர்வேசா ஓம் நம சிவாய.
ராத்திரி நேரத்தில் பூஜையில் ரகசிய தரிசனம். ஆ ஆ ஆ ஓ ஓ.